வரலாற்றை உணர்வு பூர்வமாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே கற்பனையான புகைப்படங்கள் பதிவு செய்யப்படுகின்றன.
Musa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவ்னிடம் போட்டிக்கு ஒத்துக்கொண்டு அதற்கென ஒரு நேரத்தையும் நிர்ணயித்தார்கள். இனி போட்டி நடந்ததா, யாரை வெற்றி பெற்றார்கள், தோல்வி கொண்டவர்கள் என்ன செய்தார்கள் என்பதையெல்லாம் பார்க்கலாம். போட்டி ஆரம்பமானது. பல்வேறு ஊர்களிலிருந்தும் ஃபிர்அவ்னின் ஊரில் இருக்கும் சூனியக்காரர்களும் ஒன்று திரண்டார்கள். Musa மற்றும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்துவிட்டார்கள். இப்பொழுது மக்கள் முன்னிலையில்தான் இந்த போட்டி நடக்கின்றது. Musa வே, நீர் ஆரம்பிக்கிறீரா அல்லது நாங்களே தொடங்கட்டுமா என்று சூனியக்காரர்கள் கேட்கிறாங்க. அதற்கு Musa அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்களே ஆரம்பியுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சூனியக்காரர்கள் அவர்களின் வித்தைகளை போட்டார்கள். அது பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் ஏன் Musa நபிக்கும் கூட வியப்பாகத்தான் இருந்துச்சு, அச்சத்தையும் ஏற்படுத்தியது. அந்த அளவுக்கு சூனியக்காரர்களின் வித்தை மிக பிரமிக்கக்கூடியதாக இருந்தது. இவர்களின் வித்தையை இப்படி இருக்கிறது என பயந்து கொண்டிருந்த Musa நபியிடம், Musa பயப்படாதீர்கள், உமது வலது கையில் உள்ள கைத்தடியை போடுவீராக என இறைவன் அறிவித்தான். இறைவனின் பேச்சை கேட்டு கைத்தடியை போட்டார். அது உண்மையில் பாம்பாகவே மாறியது. அவர்கள் வித்தையில் பாம்பு போல் தோற்றம் அளித்ததை Musa நபியின் பாம்பு விழுங்கிவிட்டது. Musa நபி இதற்கு முன்னர் கூறிய அத்தனையும் உண்மைதான் என தெரிய வந்தது. Musa வின் வார்த்தை இறைவனின் வார்த்தை தான் என்பதனையும் உணர்ந்தார்கள். அவர்கள் இறைவனால் தோற்கடிக்கப்பட்டார்கள். இறைவனாகிய அல்லாஹுவே மிகப்பெரியவன். அவனது அடிமை எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவன் சிறுமை அடைந்தவனே என நிரூபணமானது. ஏற்கனவே Firoun ஒப்பந்தம் போட்டபடி நாங்கள் தோற்றால் Musa வின் இறைவனை ஏற்றுக்கொள்வோம் என வாக்குறுதி அளித்தார்கள். அதை அந்த சூனியக்காரர்களே நிறைவேற்றினார்கள். இதனை கண்ட அவர்கள் Musa வின் இறைவனே உண்மையானவன் என சஜதாவில் விழுந்தார்கள். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறோம் மற்றும் Musa வும் ஹாரூனும் எதை சொல்கிறாரோ அதை நம்பினோம், அவருக்கு கட்டுப்பட்டோம் எனவும் கூறினார்கள். இப்படி நம்மை கடவுள் என சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் திடீரென அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டனரே என கோபத்துடன், மனிதர்களே, நான் உங்களுக்கு அல்லாஹுவை ஏற்கும்படி அனுமதி அளிக்கவில்லையே, அதற்குள் ஏற்றுக்கொண்டீர்கள். நீங்களும் Musa வுடன் சேர்ந்து கொண்டு எங்களை ஊரை விட்டு அனுப்புவதற்குத்தானே சதி செய்கிறீர்கள். இதன் பின் விளைவை விரைவில் சந்திப்பீர்கள் என மிரட்டினான் Firoun. என்னுடன் இருந்து கொண்டே அவரை ஏற்றுக்கொள்கிறீர்களே, மறுபடியும் பழைய நிலைக்கே திரும்பி விடுங்கள். இல்லை என்றால் உங்கள் மாறுகால் மாறுக்கை வாங்குவேன், மேலும் சிலுவையிலும் அறைவேன் எனவும் பயமூட்டினான். எங்கள் இறைவனின் சான்று எங்களிடம் வந்தது, எனவே ஏற்றுக்கொண்டோம். அதற்காக நீ எங்களை தண்டிப்பாயா என ஃபிர்அவ்னிடம் கேள்வி கேட்டார்கள். பிறகு இறைவனிடம் பிரார்த்திக்கவும் செய்தார்கள். நாங்கள் எங்கள் இறைவனிடமே திரும்புபவர்கள் என்று அவர்கள் கூறினர். எங்கள் இறைவனின் சான்றுகள் எங்களிடம் வந்தபோது அதை நம்பினோம் என்பதற்காகவே எங்களை நீ தண்டிக்கிறாய் என்று ஃபிர்அவ்னிடம் கூறிவிட்டு, எங்கள் இறைவா, எங்களுக்கு பொறுமையை தருவாயாக, எங்களை முஸ்லிம்களாக மரணிக்கச் செய்வாயாக என்றார்கள். சூனியக்காரர்களின் கொள்கை உறுதியை பாருங்கள். எப்படிப்பட்ட சூனியக்காரர்களாக இருந்தவர்கள் அல்லாஹ்வின் சான்றுகளை நேரில் கண்டதும் சஜதாவில் விழுந்து இறைவனை ஏற்றுக்கொண்டார்கள். Firoun பயமுறுத்தியும் அதை கண்டு அசராமல் இறைவனிடமே திரும்புபவர்கள் என கொள்கையில் அசராத நம்பிக்கை வைத்திருந்தனர். இதில் பெரும் படிப்பினை உள்ளது. நம்முடைய மூதாதையர்கள் இஸ்லாத்தில் இருந்ததால் நாமும் இஸ்லாமியராகவே இருந்து வருகிறோம். அதனால் தான் நம்மில் சிலருக்கு இஸ்லாத்தின் மீது உறுதியான நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் இது போன்ற வரலாற்றை எல்லாம் படித்துவிட்ட பிறகு நமக்கு இவர்களை விட அசைக்க முடியாத நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். எங்களிடம் வந்த தெளிவான சான்றுகளையும் எங்களை படைத்தவனையும் விட நாங்கள் உன்னை தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. நீ கூற வேண்டிய தீர்ப்பை கூறிக்கொள். இவ்வுலக வாழ்க்கையில்தான் நீ தீர்ப்பு வழங்குவாய் என்று அவர்கள் கூறினார்கள். எங்கள் குற்றங்களையும் நீ எங்களை கட்டாயப்படுத்தி செய்ய வைத்த சூனியத்தையும் எங்கள் இறைவன் மன்னிப்பதற்காக எங்கள் இறைவனை நாங்கள் நம்பிவிட்டோம். அல்லாஹுவே சிறந்தவன், நிலையானவன் என்றும் கூறினர்.